அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur hundred feet road Prashanth hospital மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். ஹண்ட்ரட் ஃபுட் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டிலிருந்து சுமார் நான்கு ஐந்து பில்டிங்கில் இந்த apartments for sale. Ground floor car parking, three floors six flats உள்ளது. Lift ஃபெசிலிட்டி உள்ளது. த்ரீ ஃபேஸ் பவர் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் இரண்டு ஃபிளாட்டுகள் அவைலபிள் உள்ளன. டூ பெட்ரூம் ஹால் கிச்சன், தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு square feet hall, dining hall, ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பால்கனி, ஒரு கிச்சன், அனைத்து வசதிகளும் உள்ளது. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் அபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது hundred feet road, Kolathur Prashanth hospital எதிரில் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, hundred feet road Prashanth hospital எதிரில் நாம் இருக்கின்றோம். மெட்ரோ ட்ரெயின் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது, தாங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்தில் மெட்ரோ ஸ்டேஷனும் வர இருக்கின்றது. இந்த இடத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு square feet, two bedroom hall kitchen, car parking, lift அனைத்து வசதிகளையும் கொண்ட அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். ஜஸ்ட் இங்கிருந்து நான்கு ஐந்து பில்டிங்கில் அப்பார்ட்மெண்ட், நமது அப்பார்ட்மெண்ட். வாங்க பார்க்கலாம். Thank you.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen for sale. அதுவும் Lift எல்லாம் ஒர்க்கிங்கில் உள்ளது. அதற்காக தான் தொடர்ந்து காமித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஃப்ளாட் ஹால் ஹால் பெரிய ஹால், தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு square feet hall, dining dining balcony, ஹாலில் உள்ள பால்கனி.
கிச்சன் கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. கிரனைட் டாப் அருமையாக பதிக்கப்பட்டுள்ளது. காமன் பாத்ரூம் பெரிதாக உள்ளது. டைல்ஸ் அருமையாக பதிக்கப்பட்டுள்ளது. Model. First bedroom first bedroom பெரிதாக தான் உள்ளது. பால்கனி உள்ளது. ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் பால்கனி உள்ளது. அதுவும் பெரிதாக உள்ளது. With attach bathroom. Second bedroom. வாடிக்கையாளர்களே, stilt car car parking, ground floor car parking, மொத்தம் மூன்று ஃப்ளோர் சிக்ஸ் ஃப்ளாட்ஸ் உள்ளது. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த வீடு மற்றும் செகண்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரிலும் டிபிக்கல் பிளானாக இதே போல் செகண்ட் ஃப்ளோரிலும் இதே ஃப்ளாட் உள்ளது. ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு square feet, south facing, lift அருகில் இந்த வீடு. ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு. இந்த வீட்டிற்கு address hundred feet road. Hundred feet road தான் லேண்ட்மார்க்காக உள்ளது. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.